கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் அரசாணை வெளியிடப்பட்டு பத்து ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்ட புறவழி சாலை திட்ட பணிகள் துவக்கம். போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த புறவழி சாலை திட்ட பணிகளை துவக்கி வைத்த சட்டமன்ற உறுப்பினர் க. சுந்தர் எம்எல்ஏ. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூரில் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த புறவழி சாலை திட்ட பணியானது கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு அதிமுக ஆட்சி காலத்தில் அரசாணை வெளியிடப்பட்டு நிதி ஒதுக்கீடு செய்யப்படாமல் கிடப்பில் போடப்பட்டது. உத்திரமேரூர் பேரூராட்சி எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் சுமார் எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். உத்திரமேரூரை சுற்றிலும் நூற்றுக்கணக்கான குக்கிராமங்கள் உள்ளன. தினம்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் உத்திரமேரூர் வழியாக காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, மதுராந்தகம், செய்யாறு, திருவண்ணாமலை, வந்தவாசி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு சென்று வருகின்றனர். உத்திரமேரூர் சாலைகளில் ஆக்கிரமிப்புகளின் காரணமாக சாலைகளில் மிகவும் குறுகிய நிலையில் காணப்படுகின்றன. இதனால் காலை மற்றும் மாலை வேளைகளில் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி பல்வேறு தரப்பு மக்கள் அவதி அடைந்து வருகின்றனர். சாலை விபத்துகளை தவிர்த்திடும் நோக்கில் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த நெடுஞ்சாலைத்துறை உள்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் முப்பத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் புறவழி சாலை திட்ட பணிகளுக்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இப்பணிகளை தரமான முறையில் ஓராண்டிற்குள் தொகுதி மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து புறவழி சாலை பணிக்கான துவக்க விழாவானது உத்தரமேரூர் ஏ பி சத்திரம் சாலை பகுதியில் இன்று நடைபெற்றது. உத்திரமேரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் எம்எல்ஏ புறவழி சாலை பணிகளுக்கான பூமி பூஜை செய்து திட்டத்தினை துவக்கி வைத்தார். நிகழ்வின் போது உத்தரமேரூர் திமுக ஒன்றிய செயலாளர் கே ஞானசேகரன், உத்தரமேரூர் பேரூராட்சி மன்ற தலைவர் சசிகுமார், நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் நாராயணன், உதவி கோட்ட பொறியாளர் கோவிந்தராஜன், பேரூராட்சி வார்டு கவுன்சிலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உட்பட அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் திரளானோர் பங்கேற்றனர்.